ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு பெண்ணின் துணிவு. வாக்களித்தவரே கானான் நாட்டை இஸ்ரவேல் வெல்லும்படி செய்தார் என்றாலும் அங்கே வாழ்ந்து வந்த பிற இனத்தினரை அங்கிருந்து செல்லும்படி கடவுள் வற்புறுத்தவில்லை. அவர்களில் பல இனங்களை அங்கேயே விட்டு வைத்தார். இஸ்ரவேலர்களின் மூதாதையான மோசேயின் மூலமாக அவர்களுக்கு கொடுத்த கட்டளைகளை மதித்து அவற்றுக்கு புதிய தலைமுறையினர் கீழ்ப்படிந்து வாழ்கிறார்களா என்பதை பார்க்க கடவுள் விரும்பினார். இதன் பொருட்டே கானானியர், ஏத்தியர், எமோரியர், பெரிசியர், ஏவியர், எபூசியர் ஆகிய பிற இன மக்களுக்கு மத்தியில் இஸ்ரவேலர்களை வாழும்படி செய்தார். ஆனால் தங்கள் முன்னோர்கள் போல புதிய தலைமுறையினர் திருச்சட்டங்களையும் கட்டளைகளையும் பொருட்படுத்தவில்லை. புற இனத்தைச் சேர்ந்தவர்களுடன் திருமணம் உறவு வைத்துக் கொண்டனர். பெண் எடுக்கவும் பெண் கொடுக்கவும் செய்தனர். இதன் பொருட்டு புற இன மக்கள் வழிபட்டு வந்த கற்பனையான தெய்வங்களான பாகால், அசோரா ஆகியவற்றை இஸ்ரவேலர்களும் வழிபடலாயினர். தன்னை மறந்த தன் மக்கள் மீது கடவுள் கடும் கோபம் கொண்டார். மீண்டும் மீட்பை அளித்த கடவுள் மெசபடோமியாவின் அரசனாகிய கூசாரின் ரிஷாதாயும் என்பவன் இஸ்ரவேலரை தோற்கடித்து அவர்களை ஆட்சி செய்வதற்கு கடவுள் அனுமதித்தார். அம்மன்னனின் ஆட்சியின் கீழ் இஸ்ரவேலர் எட்டு ஆண்டுகள் வாழ்ந்தனர். அந்நிய ஆட்சியால் கீழாக நடத்தப்படுவதைக் கண்டு தங்கள் கடவுளாகிய யெகோவா தேவனிடம் உதவிக்காக அழுது புலம்பினார்கள். அவர்களை மீட்பதாக மீட்பதற்காக கடவுள் ஒரு மனிதனை அனுப்பினார். அம்மனிதனின் பேர் ஒத்னேலியல். அவன் கேனாஸ் என்னும் இஸ்ரவேலரின் மகன். கடவுளுடைய தூயாவி ஒத்னேலியல் மீது இறங்கி வந்தது. அவன் இஸ்ரவேலருக்கு நியாயாதிபதியானான். மெசபடோமியா அரசனின் ஆளுகையிலிருந்து தேசத்தை மீட்க இஸ்ரவேலரை போருக்கு வழி நடத்தினான். போரில் கூஷான் ரிஷாதாயிமின் படைகள் இஸ்ரவேலரிடம் தோற்று ஓடின. இஸ்ரவேல் மக்கள் பரலோக தந்தையின் வல்லமையை மீண்டும் உணர்ந்து கொண்டனர். புற மத வழிபாட்டை உதறினர். இதனால் ஒத்னேலியல் வயது முதிர்ந்து இறக்கும் வரை நாற்பது ஆண்டுகள் கானான் அமைதியாக இருந்தன. தீர்க்கதரிசினி தெபோராள். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு கடவுள் அளித்த கட்டளைகளை மறந்து புற இன மக்களின் அறமற்ற வாழ்க்கை முறையால் க கவரப்பட்டு மீண்டும் மீண்டும் இஸ்ரவேலர்கள் கஷ்டத்தில் மாட்டிக்கொண்டார்கள். தங்கள் வானக தந்தையை உணர்ந்து அவரை நோக்கி கெஞ்சினார்கள். அப்போது அவர்களுக்கு உதவி செய்ய தைரியம் உள்ள தலைவர்களை நியாயாதிபதிகள் நியமித்த கடவுள் அவர்கள் வழியே அந்நிய ராஜாக்களையும் படையெடுப்பவர்களை துரத்தி எடுத்து இஸ்ரவேலர்களை காத்தார். இப்படி ஒத்னேலியலுக்கு பிறகு ஏகுத், சம்கார் உள்ளிட்ட பதிமூணு தலைவர்களை அவர்களுக்கு தந்தார். இஸ்ரவேலர்களுக்கு ஆண்களை மட்டுமில்ல, ஒரு பெண்ணையும் நியாயாதிபதியாக்கினார். அவர் தெபோராள். தெபோராளை தீர்க்கதரிசினியாகிய உயர்த்திய கடவுள் இஸ்ரவேலர்களின் நியாயாதிபதியாக பாராக்கை நியமித்தார். தெபோராள் வழியே இஸ்ரவேலர்களுக்கு கடவுள் உதவினார். பாராக் தெபோராள் காலத்தில் யாக்கேல் என்ற வீரமும் விசுவாசமும் மிக்க பெண்ணையும் கடவுள் பயன்படுத்தி கொண்டார். ஒரு கெட்ட ராஜாவும் அவன் தளபதியும் இஸ்ரவேலர்களின் எதிர்காலத்தை பற்றி தெபோராளின் வழியே கடவுள் கூறி வந்தார். கடவுள் சொல்வதை அவர் மக்களுக்கும் நியாயாதிபதியான பாராக்கும் சொல்லி வந்தார். எபிராயிம் மலைநாட்டில் இருந்த ஒரு பேரீச்சை மரத்தின் கீழ் அமர்ந்து தன்னை தேடி வரும் இஸ்ரவேல் மக்களுக்கு பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள ஆலோசனைகளை வழங்கி அவர்களை ஆற்றிப்படுத்தி வந்த தெபோராளை பாராக் மிகவும் மதித்தார். இக்காலகட்டத்தில் இஸ்ரவேலர்கள் இருபது ஆண்டுகள் கொடுமையான அந்நிய ஆட்சியின் கீழ் இருந்தார்கள். யாபின் என்ற அந்நியன் கானானில் அரசனாகி அதை கொடுங்கோன்மையுடன் ஆண்டு வந்தான். இஸ்ரவேலர்களை அவன் தனது வேலையாட்களாக நடத்தி வந்தான். எல்லா விதத்திலும் அவர்களை ஒடுக்கினான். அவனிடம் தொள்ளாயிரம் யுத்த ரதங்கள் இருந்தன. அந்த கெட்ட அரசனின் படை மிகவும் பலமுள்ளதாய் இருந்தது. அந்த படையை சிசோரா என்ற தளபதி தலைமை தாங்கி கொடுஞ்செயல்களை செய்து வந்தான். சிசோராவை கண்டு இஸ்ரவேலர்கள் நடுங்கினார்கள். கடவுள் தேர்ந்த இரு பெண்கள் ஒரு நாள் நியாயாதிபதி பாராக்கை அழைத்த தெபோராள் கடவுள் தனக்கு கூறியதை அவரிடம் தீர்க்க தரிசனமாய் உரைத்தார். இஸ்ரவேலர்கள் பத்தாயிரம் படை வீரர்களை தயார் செய்து அவர்களை தாபோர் மலைக்கு கூட்டிக் கொண்டு போ, அங்கேதான் சிசோராவை உன்னிடம் கொண்டு வருவேன், அவன் மீதும் அவனுடைய படை மீதும் நான் உனக்கு வெற்றியை தருவேன் என்ற கடவுளின் வார்த்தைகளை அப்படியே கூறினார். ஆனால் அப்போது தனியே செல்ல ஒரு கோழையை போல பயந்த பராக், நீங்களும் என்னோடு கூட வந்தால் நான் போவேன் என்று சொன்னார். எனவே தெபோராள் அவருடன் கிளம்பினான். ஆனால் புறப்படும் முன் போரில் கிடைக்கப் போகும் வெற்றியை உன்னிடதா உன்னுடதாக நீ கொண்டாட முடியாது, ஏனெனில் நம் கடவுள் சிசோராவை ஒரு பெண்ணின் கையால் வீழ்த்துவார் என்று கூறினார். அதை ஏற்றுக்கொண்ட பாராக் சிசோராவின் படையை நேருக்கு நேர் எதிர்கொள்ள தாபோர் மலையின் மீதேறி பின் அங்கிருந்து கீழே இறங்கினார். இஸ்ரவேலர்கள் படையாய் திரண்டு வருவதைக் கண்ட சிசோரா பள்ளத்தாக்கில் முகமா முகாமிட்டிருந்த தனது படைகளுக்கு உடனே தாக்கும்படி உத்தரவிட்டான். ஆனால் பாராக்கின் படையிடம் சிசோராவின் படை சுருண்டது. இதை சற்றும் எதிர்பாராத சிசோரா அங்கிருந்து தப்பித்து ஓடினான். யாக்கோலின் துணிவு தளபதி சிசோரா ஏப்போர் என்பவர்களின் கூடாரத்தை கண்டான். அங்கே சென்று ஒளிந்து கொள்ள நினைத்து சென்றவனை ஏப்போரின் மனைவியாகிய யாக்கேல் வரவேற்று உள்ளே அழைத்து சென்று அவளுக்கு அவனுக்கு பால் கொடுக்கிறாள். பால் அருந்தியதால் அவனுக்கு தூக்கம் வர வெகு சீக்கிரமே ஆழ்ந்த தூக்கத்துக்கு சென்று விடுகிறான். தனது கணவர் ஏப்பேருக்கும் அரசனாகிய ஏப்பேனுக்கும் இணக்கமான ஒப்பந்தம் இருந்தும் கூட சிறிதும் யோசிக்கவில்லை யாக்கோல். இஸ்ரவேலர்களை துன்புறுத்தும் இவன் எனக்கும் எதிரியே என்ற எண்ணத்தால் உந்தப்பட்டு ஒரு கூடார ஆணியை எடுத்து அந்த கெட்ட தளபதியின் அடித்து அவனை கொன்று விடுகிறார். பிறகு சிசேராவை தேடிக்கொண்டு அங்கே சேர்ந்து வந்த பராக்கிடம் அவனது பிணத்தை காட்டுகிறார். தெபோரால் சொன்னபடியே நடந்ததைக் கண்டு பாராக் கடவுளை போற்றுகிறார். அதன் பின் யாபின் அரசனும் கொல்லப்பட்டு இஸ்ரவேலர்கள் அமைதியாக வாழத் தொடங்குகிறார்கள். ஆமேன். அல்லேலுயா.